நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இந்த வீடியோல நம்ம நார்த் ஈஸ்ட் ஆப்பிரிக்காலிருந்து மோரிட்டோனியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாட்டிலிருந்து கிளம்பி போன ஹஜ்ஜுடைய ஃப்ளைட்ல இருநூத்தி பத்து பேரோடு அது செங்கடலை தாண்டி பறக்கும் போது ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு செய்தி வைரலா வந்து பரப்பப்பட்டுட்டு இருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போறோம். ஒரு ரெண்டு முக்கியமான நிகழ்வு நடந்திருக்கு. அதுல ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா உண்மையாலுமே நடந்திருக்குது. இன்னொன்னு பாத்தீங்கன்னா இவங்களே என்ன பண்ணிருக்காங்க, வைரல் நியூஸ் போடுறதுக்காக வந்து இட்டுக்கட்டி வந்து செய்திகளை வந்து போட்டுட்டு இருக்காங்க. அதுல எது உண்மை பொய் அப்படிங்கிறதை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுலேயும் அந்த ரெண்டாவது நிகழ்வு உங்களுக்கு நிச்சயமாக வந்து ஆச்சரியமூட்டக்கூடிய, ஈமானை பலப்படுத்தக்கூடிய ஒரு நிகழ்வா இருக்கும். ஃபுல் வீடியோவும் பாருங்க. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா இப்படி விபத்து நடந்துச்சுன்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துட்டு இருக்குல்ல, இதை பத்தி பார்க்கலாம். முதல் விஷயம் அது வந்து இந்த ஹஜ் சீசன் ஆரம்பிச்சதுக்கு பிறகு என்ன பண்ணிருக்காங்க, ஆரம்பத்துல ஹஜ்ஜுக்கு போனாங்க பாருங்க, அந்த சமயமே இந்த மாதிரி ஒரு செய்தி வெளியே வந்துச்சு. அப்பவே என்ன பண்ணிட்டாங்க, ஃபேக் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்ப ஹஜ்ஜுல இருந்து ரிட்டர்ன் வராங்க எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நாளையில இருந்தே வந்து ரிட்டர்ன் வர ஆரம்பிக்க போறாங்க. இந்த சமயத்துல என்ன பண்றாங்கன்னா முஸ்லீம்களை குழப்புவதற்காகவும் இன்னொன்னு வியூஸ்க்காகவே என்ன பண்ணிருக்காங்க, சோசியல் மீடியால இந்த மாதிரி ஒரு இமேஜை போட்டு இருநூத்தி பத்து ஹாஜிகள் வந்து சென்ற ஒரு விமானம் வந்து செங்கடல்லையே வந்து விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு காமிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க வந்து ரிலீஸ் பண்ண இமேஜே எப்படி இருந்துச்சுன்னு பார்த்தா, விமானம் பாதியாக உடஞ்சிருந்துச்சு, தரையில தான் விமானம் இருந்துச்சு. அவங்க சொன்னதே செங்கடல்னாங்க, ஆனா கடல்ல தான் இருக்கிற மாதிரி இமேஜ் காமிச்சாங்களான்னு கேட்டா காட்டல, தரையில இருக்கிற மாதிரி தான் காமிச்சாங்க. அதுலயும் விமானம் வந்து பார்த்தா ஏதோ பாதியா துண்டு போட்டு வச்ச மாதிரி உடஞ்சிருந்துச்சு. அதில் இருக்கக்கூடிய காட்சிகள்ல பார்க்கும்போது ஹாஜிகள்லாம் கீழே விழுந்திருக்க மாதிரி வந்து காட்டுறாங்க, எஹ்ராமுடைய ஆடையில இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனா யாருக்குமே தலையே இல்லை. அங்க வந்து அந்த இமேஜ் எல்லாம் ஜூம் பண்ணி பார்த்தா அங்க வந்து அங்கங்க வந்து தீ எரியிற மாதிரியும் ரத்தம் சிந்தி இருக்கிற மாதிரியும் காட்டுறாங்க. பார்க்கறதுக்கு ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி இருக்கு. ஃபர்ஸ்ட் லுக் எடுத்து பார்த்தோம்னாவே நமக்கு வந்து ஹாஜிகள் போன விமானம் தான் வந்து விபத்தாயிருச்சோ அப்படிங்கக்கூடிய ஒரு அச்சத்தை கொடுக்கும். கொஞ்சம் ஜூம் பண்ணி பார்த்தாவே தெரியும் அவங்க போட்டிருக்கக்கூடிய விமானமே ஃபர்ஸ்ட் டூப்ளிகேட் விமானம்ன்ட்டு வந்து நல்லாவே தெரியும். ஏஐல ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய விமானத்துடைய அமைப்பே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு. அதுல இருக்கக்கூடிய ஜன்னல்கள்லாம் வந்து பார்த்தா ஏதோ வீட்டு ஜன்னல்கள் மாதிரி என்ன பண்ணியிருக்காங்க, சும்மா ஓட்ட ஓட்டையா விட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தா கீழே விழுந்திருக்காங்க. கீழே விழுந்திருக்கக்கூடிய ஹாஜிகள்லாம் பார்த்தா பக்கத்தால போய் பார்த்தா யாருக்குமே தலை இல்லை, சும்மா வந்து இஹ்ராமுடையோடு என்ன பண்ணியிருக்காங்க, கீழே இருக்கிற மாதிரி வந்து காமிச்சிருக்காங்க. ஏஐல தான் ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க. ஆனா தலையவே வந்து ஒழுங்கா ஜென்ரேட் பண்ணாதனால சும்மா அந்த இடத்துல எல்லாம் கருப்பு கலர்ல பெயிண்ட் அடிச்சு விட்டு வச்சிருக்காங்க. எதையாவது வந்து பிளாக்கா வந்து மார்க் பண்ண எப்படி பண்ணுவோம் அந்த மாதிரி மார்க் பண்ணி மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. Blue colour, green colour, Black கலர்னு சொல்லிட்டு கீழே விழுந்திருக்கக்கூடிய ஹாஜிகளுடைய தலை எல்லாத்தையும் வந்து பிளாக் பிளாக்கா வந்து மார்க் பண்ணி வச்சிருக்காங்க. அங்க இருக்கிற எதுவுமே உண்மையாலுமே ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு தகுந்த மாதிரியான சுச்சுவேஷனே இல்லாம ஒரு எடிட்டிங்கை போட்டு வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த தகவல் வந்து உண்மையா பொய்யா அப்படிங்கக்கூடிய ஃப்ராக் செக் போகுது. ஏன்னா வந்து ஹாஜிகள் போயிருக்காங்க அப்படின்னா ஒரு பரபரப்பு வரும். ஹஜ் சமயம் வந்துட்டாவே இந்த மாதிரி சில பொருளைகளை வந்து என்ன பண்ணுவாங்க, கிளப்பி விடுவாங்க. அதுலேயும் வந்து செங்கடல் அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆயிரும், இந்த தடவை வந்து காசாவாகட்டும் இஸ்ரேல் ஆகட்டும் யுத்தம் போய் கொண்டு இருக்குது, ஏமன் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கும்போது செங்கடலை பத்தி பேச்சு வந்துகிட்டே இருக்கு. அதை வந்து ஒரு பாயிண்டா வச்சுக்கிறாங்க. ரெண்டாவது ஹஜ்ஜுக்கு போயிருக்காங்க, ஹஜ்ஜு சமயத்துல அதை ஒரு பாயிண்டா வச்சுக்கிறாங்க. அப்ப ஹஜ்ஜுடைய ஃபிளைட் வந்து செங்கடலை விழுந்துச்சுன்னு சொல்லும் போது அது ஒண்ணுக்கு ரெண்டாக வந்து எல்லா தரப்புலையும் வந்து ஈர்ப்பை வந்து கவர் கவரும் அப்படிங்கிறதுக்காகவே என்ன பண்ணியிருக்காங்க, அப்படி ஒரு ஹெட்டிங்குள்ள அந்த செய்தியை வந்து அவங்க கொண்டு வந்திருக்காங்க, பரப்பியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து அந்த குறிப்பிட்ட நாடு மோரிட்டேலியா வந்து அவங்களே அவங்களுடைய கவர்மெண்ட்டே வந்து அறிவிச்சிருக்காங்க, அது ஒரு முஸ்லீம் நாடு, எங்களுடைய நாட்டில் இப்படி ஒரு ஹாஜிகள் கிளம்பி போன ஃப்ளைட்டில் வந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு சொல்கிறீங்களே, இந்த மாதிரியான பொய்யான விஷயத்தை வந்து பரப்பாதீங்க, இங்கே வந்து மக்கள்லாம் என்ன பண்ணுறாங்க, ரொம்பவே வந்து பதறாங்க, எங்களுடைய நாட்டிலேருந்து மூணு ஃப்ளைட் கிளம்பி போச்சு, மூணு ஃப்ளைட்டும் நல்லபடியாக போய் சேஃபாக வந்து தரையிறங்கியிருக்கு, அங்கே எல்லாரும் ஹஜ் செய்துட்டு ஜூன் பன்னெண்டாம் தேதி, ஜூன் பதிமூணாம் தேதி, ஜூன் பதினாலாம் தேதி, அடுத்து இப்போ நாளைக்கு நாளான்னைக்கு, அதுக்கப்புறம் அடுத்த நாளும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புதன் வியாழன் வெள்ளி சனிக்குள்ளே என்ன பண்ண போகிறாங்க, எல்லாருமே ரிட்டர்ன் வர போகிறதாக வந்து இன்னைக்கு அந்த கவர்மெண்ட்டே அறிவிச்சிருக்காங்க. இப்போ கவர்மெண்ட்டே அதை கிளியர் பண்ணியிருக்காங்க. இது வந்து யாரோ வந்து ஃபேக்காக தான் வந்து ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, ஏஐல தான் ஜென்ரேட் பண்ணியிருக்காங்க, எங்கள் நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே சேஃப்னு சொல்லிட்டு இப்போ அறிவிச்சிருக்காங்க. பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாஜிகள் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டாவே அது எந்த நாடாக இருந்தாலும் எல்லாருக்குமே ஒரு பதற்றத்தை கொடுக்கும். ஏன்னா வந்து எவ்வளவோ வந்து கனவுகளோடு தான் வந்து ஹஜ்ஜுக்கு போகிறாங்க. அப்படி ஹஜ் யாத்திரைக்கு போகிறவங்க வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட் அப்படின்னு சொன்னால் அதில் இரநூறு ஹாஜிகள் இறந்துட்டாங்கன்னா யாருக்கா இருந்தாலும் மனசு சங்கட்டமாக இருக்கும். இந்த ஒரு செய்தியை அந்த கவர்மெண்ட்டே கிளியர் பண்ணதுக்கு பிறகுதான் ஒரு திருப்தியாக இருக்குது. அது ஒரு முஸ்லீம் நாடாக இருக்கிறாங்க. ஆனால் ஏன் தான் இந்த மாதிரியான ஃபேக்கான நியூஸை ஸ்ப்ரெட் பண்ணுறாங்கன்னே தெரியல. இதுக்கு பதில் உண்மையாலுமே ஒரு நிகழ்வு நடந்திருக்கு, அதை இவங்க சொல்லியிருந்தாங்கனாவே இன்னும் பார்க்கணும் அப்படிங்கக்கூடிய விருப்பத்தை கொடுத்துருக்கும். இந்த ஒரு நியூஸ் வந்து ரொம்ப வைரலாக போயிட்டு இருந்துச்சு. ஒரு சிலர் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஒரு சிலர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. லிபியாவிலிருந்து அமீர் அல் கதாஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நபர், ஒரு சாதாரண நபர் தான். அவர் வந்து என்ன பண்றாரு, தனியாக அவர் மட்டும் தான் என்ன பண்றாரு, ஹஜ்ஜுக்கு போறாரு. லிபியால இருந்து போறாரு. லிபியால இருந்து அந்த ஃப்ளைட் வந்து ஏறும் போதே என்ன பண்றாரு, அவர் போறாங்க. காமிக்கும் போது இன்வெஸ்டிகேட்லாம் பண்ணுவாங்க, எல்லாருக்குமே செக்லாம் பண்ணிட்டு எல்லாமே ஓகேவா இருந்தால் தான் என்ன பண்ணுவாங்க, அனுப்பிவிடுவாங்க. அப்படி செக் பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்தா இவரை வந்து செக் பண்ணும்போது அந்த கடாஃபி அப்படின்னு சொல்லக்கூடிய பேர் வந்துனும் அவர்களுக்கு என்ன ஆயிருது, ஒரு சந்தேகம் வந்தது. கடாஃபி அப்படின்னா அவர் ஒரு புரட்சியாளராக இருந்தார், அதனால வந்து இந்த மாதிரி பெயர் இருக்கே, இவர் யாராவது ஒரு இயக்கத்தோடு சேர்ந்தவரா இருப்பாரா, அப்படி ஏதாவது இயக்கத்தோடு சேர்ந்தவரா இவர் இருந்தாருன்னா அவரை நம்ம ஹஜ்ஜுக்கு அனுப்பும் போது அவர் அங்கே ஏதாவது பண்ணிடுவாரா அப்படிங்கக்கூடிய ஒரு பயம் வந்துருது அங்க இருக்கக்கூடிய காவலாளிகளுக்கு. உடனே என்ன பண்றாங்க, அவரை நிறுத்தி வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து நிறுத்தி வச்சதுக்கப்புறம் மிச்ச ஹாஜிகளை மட்டும் லிபியால இருந்து ஃபிளைட் வந்து கிளம்புது. இவர் ரொம்ப வருத்தப்படுறாரு, ஏன் என்னை அனுப்ப மாட்டேங்கிறீங்கன்ட்டு. ஆனாலும் வந்து அங்க இருக்கக்கூடிய காவலாளிகள் நாங்க அனுப்ப முடியாதுன்னு சொல்லிடுறாங்க. இவர் வந்து எல்லாம் முடிஞ்சாலும் வந்து அல்லாஹ் நாடுனா நான் போவேன், அல்லாஹ் நாடி தான் நான் இவ்வளோ தூரம் வந்திருக்கேன், நான் நீயத்து வச்சுட்டு வந்திருக்கேன், அல்லாஹுடைய நாட்டம் தான் சொல்லிட்டு என்ன பண்றாரு, ஏர்போர்ட்லேயே நிற்கிறாரு, லிபியாவுடைய ஏர்போர்ட்ல. அங்கிருந்து கிளம்பி போன அந்த ஃப்ளைட் என்ன ஆகுது, மேலே போக போகவே ஏதோ ஒரு கோளாறு. உடனே என்ன பண்றாங்க, பக்கத்தால இருக்கக்கூடிய ஏர்போர்ட்டுக்கு வந்து தரையிறக்கி செக் பண்ணணும். ஆனா இவங்க ரொம்ப தூரம் போகாதனால என்ன பண்றாங்க, மறுபடியும் ஆரம்பிச்ச அதே லிபியாவுடைய ஏர்போர்ட்டுக்கே வந்து தரையிறக்குறாங்க. பாருங்க, ஆரம்பிச்ச இடத்துலயே வந்து இறக்குறாங்க. இப்ப அங்க யார் இருக்கா, அமீர் அவர்கள் இருக்காங்க, அந்த கதாஃபி அவர்கள் இருக்காங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா வந்ததப்ப கூட அங்க இருக்கக்கூடிய காவலாளிகள் அனுமதிக்கல. இல்ல இல்ல உங்க மேல எங்களுக்கு டவுட் இருக்கு, இப்படி ரெண்டாவது தடவைலாம் நாங்க அனுப்ப முடியாதுன்னு சொல்லிட்டு விட்டுறாங்க. அப்ப என்ன பண்ணிடுறாரு, அவர் வேற வழி இல்லாம அங்கேயே நிக்க வேண்டியதா போயிருது. அந்த ஃபிளைட் வருது, அதை ரிப்பேர் பண்றாங்க, ஏதோ ஒன்று சரி பார்த்து எல்லாம் கரெக்டா தானே இருக்குன்னு சொல்லிட்டு அமுச்சு விட்டுறாங்க. அமுச்சு விட்டா மறுபடியும் வந்து பறக்குது. பறக்கும் போது என்ன ஆகுது, மறுபடியும் வந்து ஏதோ ஒரு கோளாறு வருது. உடனே வந்து என்ன பண்றாரு, பைலட் வந்து இறக்குறாரு. மறுபடியும் வந்து அதே லிபியாவில் இருக்கக்கூடிய சேம் ஏர்போர்ட்டுக்கே வந்து இறங்குது. பாருங்க, இதெல்லாம் தான் வந்து இறை அதிசயம். இப்படி போய் வெடிச்சிருச்சு விழுந்துருச்சுன்னு சொல்றதை விட இதெல்லாம் தான் நம்ம வந்து உண்மையாலுமே மற்றவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தணும். அப்படி ரெண்டாவது தடவை வந்து இறங்குறாங்க. இறங்கும் போது என்ன ஆகுது, அங்கேயும் வந்து ரிப்பேரை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. பார்க்கும் போது பைலட்லாம் பேசிக்கிறாரு, இப்படிலாம் நடக்கவே நடக்காதே, அதுவும் ஹாஜிகள் போகக்கூடிய ஃப்ளைட்டில் இப்படி நடக்குதுன்னா நமக்கு கவலையா இருக்கே, இது வந்து ரொம்ப உலக லெவலில் வந்து பேசப்படும். பொதுவாக ஒரு ஃப்ளைட்டு அதில் ரிப்பேரு அதில் ஆக்சிடென்ட்னா வேற, ஆனால் வந்து ஹாஜிகள் போடக்கூடிய ஃப்ளைட் அப்படின்னா ஹஜ்ஜுடைய பயணம் முழுவதுமே அது ஒரு வருத்தமான ஒரு செயலாக போயிரும்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த ஹஜ் மாதத்திலே இது ஒரு கஷ்டமான இதாக போயிருமே, ஏன் இப்படி ஆகுது, இப்படிலாம் ஆகாதே, வந்து பார்த்தா ஒன்றும் பெருசாக பிரச்சனை இல்லை, ஆனால் போகும்போது ஏன் வருதுன்னு சொல்லிட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த நேரத்தில் அந்த பைலட்டுக்கு தெரிய வருது, அமீர் அல் கதாஃபி அப்படிங்கக்கூடிய ஒரு நபர் வந்து நிறுத்த வைக்கப்பட்டிருக்காருன்ட்டு. உடனே அந்த பைலட் சொல்றாரு, இது வந்து அல்லாஹுடைய நாட்டம் தான், இனி அவரை ஏத்தாம இந்த ஃப்ளைட் வந்து போய் சேராதுன்னு தெரிஞ்சிருச்சு, நான் உறுதியளிக்கிறேன், நீங்க அவரை வந்து என் கூட அனுப்புங்க, அல்லாஹு தான் வந்து அவருக்காகத்தான் இப்படி பண்ணியிருக்கான்னு சொல்லிட்டு அந்த பைலட் சொல்றாரு. பைலட் சொன்னதுக்கு பிறகு என்ன ஆகுது, அதுக்கப்புறம் வந்து அவரை கூட்டிட்டு போறாங்க. அவர் வந்து பாத்தீங்கன்னா சரியான வைரல் நியூஸ் இந்த தடவை ஃபுல்லா பாத்தீங்கன்னா கடந்த ஒரு பத்து நாளாகவே அவர் தான் நியூஸ்ல இருந்துட்டு இருப்பாரு. மிராக்கல்ஸ் ஆஃப் ஹஜ்ஜுன்னு போட்டு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்னு போட்டிங்கனாவே இந்த வருஷம் அவர் தான் வருவார். ஏன்னா அவரை வந்து அதுக்கப்புறம் வந்து அங்கே இருக்கக்கூடிய பைலட்டு, அதுக்கப்புறம் அதில் வேலை செய்யக்கூடிய நபர்கள், அதுக்கப்புறம் வந்து பார்த்தா சவுதிக்குடைய கவர்மெண்ட்டு, சவுதி கவர்மெண்ட்டே என்ன பண்ணியிருக்கு, அவர்களை வரவேற்றிருக்கு. அந்த அளவுக்கு என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு பெரிய வைரலான ஒரு நியூஸாக இது போய் ரீச் ஆகுது. எல்லாருக்குமே இது ஒரு அதிசயம். கிளம்புது ஃப்ளைட்டு, ரிப்பேர் ஆகுது வராங்க, மறுபடியும் கிளம்புது ஃப்ளைட்டு, ரிப்பேர் ஆகி வராங்கன்னு சொல்லிட்டு இவருக்காகவே அல்லாஹ் என்ன பண்ணியிருக்கான், ஒரு தடவைக்கு ரெண்டு தடவைக்கு மூணு தடவை வந்து அல்லாஹும் அவரிடத்துலயே கொண்டு வந்துட்டு அதுக்கப்புறம் அவரை ஏத்துனதுக்கு பிறகு அந்த ஃப்ளைட் எந்த பிரச்சனையும் பண்ணாம கரெக்டாக போய் சவுதியே போய் சேர்ந்துச்சு. எல்லாரும் நல்லபடியாக ஹஜ் செய்கிறாங்கங்கும் போது அவர்களுடைய ஈமான் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசுறாங்க. எவ்வளோ ஒரு அழகிய நிகழ்வை நடத்தியிருக்கான் பாருங்க. அதை கேட்கும் போதே நமக்கே வந்து முதல் தடவைலாம் கேட்கும் போது நம்மளை அறியாம கண்ணில் தண்ணி வர அளவுக்கான ஒரு ஈமானிய நிகழ்வு தான். இந்த மாதிரிலாம் வந்து அங்க இருக்கக்கூடிய அனைத்து காவலாளிகளும் அவரை வந்து சந்தேகத்தின் பெயர்ல ஒதுக்கி வைக்கிறாங்க. ஆனா அவருக்காக அல்லாஹ் வந்து இருநூறு ஹாஜிகளை கொண்ட அந்த ஃப்ளைட்டவே திரும்ப திரும்ப வர வச்சு அதுல வந்து அவர்களையும் சேர்த்து அல்லாஹ் ஏத்தி கொண்டு போறான். அல்லாஹ் ஒருவருக்கு நாடி விட்டானா அது எவ்வளோ முறை தடுங்கலானாலும் நமக்கு அது வந்து தான் தீரும். அல்லாஹ் அவர்களுக்கு இந்த வருஷம் ஹஜ் செய்வதை நாடி விட்டான். அதனால அவர்கள் ஹஜ்ஜுக்கு போய்வது உறுதியாக இருந்துச்சு. அதை அல்லாஹ் கொண்டு போய் சேர்த்திட்டான். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையிலே அப்படிதான், அல்லாஹ் நமக்கு நாடிட்டா நமக்கு அந்த ஒரு விஷயம் நடந்துரும். மற்றவங்களெல்லாம் நம்ம காரணம் சொல்ல தேவை இருக்காது. இது பார்த்தீங்கன்னா உண்மையாலுமே நிகழ்ந்த நிகழ்வு. இந்த மாதிரி வந்து உண்மையான விஷயங்கள் பரப்பப்படும் போது அந்த மாதிரி பொய்யான விஷயங்களும் பரப்பப்படும் போது என்ன ஆயிரும்னா ரெண்டையுமே பார்க்கும்போது இந்த மாதிரியான செய்திகளின் பக்கம்லாம் வந்து பார்வையை செலுத்துறதில்ல. ஆனா இதெல்லாம் நமக்கு நேரடியாக நம்மளுடைய ஈமானை புதுப்பிக்கக்கூடிய ஒரு செய்திகளாக இருக்கும். இறைவனை போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம்.